ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் தால்ச்சா செஞ்சுருக்கேன். நல்லா கமகமன்னு நெய் சோறோட இந்த பக்கம் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அதுக்கு குக்கரில் ஆட்டு எலும்பு இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. கொஞ்சம் கறியோடு சேர்த்து வாங்குங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எலும்பில் தான் செய்வாங்க. கொஞ்சம் கறி சேர்த்து வாங்கிக்கிங்க. அதோட கொஞ்சம் கொழுப்பு கிடச்சிச்சின்னா அதுவும் சேர்த்து வாங்கிக்கிங்க. இப்போ இதோட தோரம்பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அலசி ஊற வச்ச தோரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, கறிக்கும் பருப்புக்கும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இப்போ கறியும் பருப்பும் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை குக்கரில் ஒரு 6லேருந்து 7 விசில் வர்ற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த ப்ராசஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தால்ச்சாவில் போடுறதுக்கு காய் எடுத்திருக்க கேரட், முள்ளங்கி, வாழைக்காய், மாங்காய். ஸோ இதை தவிர வேறு காய்கள் கூட எடுத்துக்கலாம். 3 வெங்காயம், 3 தக்காளி. வெங்காயம் தக்காளியை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காய் வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணியாச்சு. அதோட ஒரு 4 பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லி புதினா எடுத்துக்கோங்க. இப்போ சமைக்க ஆரம்பிக்கலாம். அடுப்பில் சட்டியை வச்சுட்டு ஒரு 25 ml எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சமையல் எண்ணெய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன், ரீஃபண்ட் ஆயில். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நல்லெண்ணெயில் செய்யலாம். எண்ணெய் சூடு வந்ததும் பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சோண்டு சோம்பு, இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா சுருண்டி வரும்போது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இதில் பச்சை மிளகா, தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் இந்த மசாலாலாம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் மிளகா பொடி, 3 ஸ்பூன் தனியா பொடி, 1 ஸ்பூன் ஜீரக பொடி, 1 ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி. இதோட மல்லி புதினா போட்டுக்குங்க. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற காய் போட்டுக்கலாம். மாங்காய் மட்டும் இந்த காயெல்லாம் பாதி வெந்த பிறகு போடணும். இப்போ இதில் என்னென்னா காயெல்லாம் இந்த மாதிரி ஒரே மாதிரி கட் பண்ணிக்கிங்க. வாழைக்காய் எல்லாமே ஒரே மாதிரியாக கட் பண்ணோம். அப்போ தான் கரெக்டாக ஒரே நேரத்தில் வேகும். இல்லாட்டி ஒன்று வெந்து வேகாமல் இருக்கும்.
இப்போ இதில் ஒரு எலுமிச்சைப்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி ஊற்றிக்கிங்க. இதில் காய்கறிகளுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி உப்பு கறியில் போட்டிருக்கிறதுனால உப்பு கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்குங்க. மறுபடியும் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்து சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா. இப்போது இந்த காய் வேகிறதுக்கு தண்ணியை ஊற்றி வேக விடுங்க. காயெல்லாம் அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் மாங்காய் போட்டுக்கலாம். நம்ம மாங்காய் கொஞ்சம் காயெல்லாம் வெந்த பிறகு போடுறதுக்கு காரணம் என்னென்னா, மாங்காய் சீக்கிரமாக முன்னாடியே போட்டோன்னா கரைஞ்சிடும், மாங்காவே கிடைக்காது நமக்கு. வந்து தால்ச்சாவில் தேடும்போது மாங்காய் கிடைக்காது. ஏன்னா ஹைலைட்டே தால்ச்சாக்கு மாங்காய் தான். இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நம்ம வேக வச்ச பருப்பும் இந்த எலும்பும் இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். இப்போ இதில் உப்பு பார்த்துக்குங்க, உப்பு சரியாக இருக்கான்னு. இப்போ மேலே கொஞ்சோண்டு புதினா கொத்தமல்லி தூவி விட்ருங்க. நல்லா கம கம கமன்னு நெய் சோறு செஞ்சு அதில் இந்த தால்ச்சா ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான சூப்பர் மணக்க மணக்க இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த தால்ச்சாவை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் விஷயம். எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தவங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.